வணக்கம் நேயர்களே. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளனர். இது மாணவர்களின் கருத்து கணிப்பு. பல ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலிலும் இவர்களின் கருத்து கணிப்பு முக்கிய இடம் வகிக்கும் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். எந்த ஒரு தேர்தலானாலும் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களின் கருத்து கணிப்பு முக்கியத்துவம் பெறும் அந்த தேர்தலில். அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளனர். இந்த கருத்து கணிப்பில் லயோலா கல்லூரி மாணவர்களின் கருத்து கணிப்பில் மாற்றம் என்பதை பார்க்க முடிகிறது. இதுவரை தமிழகத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அஇஅதிமுக திமுக இடையவே கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் இந்த முறை களம் சற்று மாறி உள்ளது என்பது இவர்களது கணிப்பில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இரண்டாவது இடத்தை tvk கட்சி கைப்பற்றி இருக்கிறது. பொதுவாக கருத்து கணிப்புகள் கருத்து திணிப்பு என்றுதான் விமர்சனங்கள் எழும். ஏனென்றால் யார் கருத்து கணிப்பில் முதலிடம் வருகிறாரோ அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் வருபவர்கள் ஏற்பதில் தான் சிக்கல் இருக்கும். ஏனென்றால் யாரும் தங்களது நிலையை தாழ்வாக மதிப்பிட்டு கொள்வது கிடையாது என்பதுதான் நாம் ஒரு காணும் ஒரு உண்மையான சூழ்நிலை. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைய கருத்து கணிப்பு லயோலா கல்லூரி மாணவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதல் இடம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகமே வரும் என்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் tvk தலைவர் திரு விஜய் அவர்கள் வருவார் என்கிறார்கள். மூன்றாவது இடத்திற்கு அஇஅதிமுக தள்ளப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பை எப்படி செய்தார்கள், எங்கு யார் யார் எப்படி மக்களை சந்தித்தார்கள் என்பதற்கான சில ஆதாரங்களையும் வெளியிட்டுள்ளனர். ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு நபர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றுள்ளது. சிலர் கூறலாம், என் தொகுதியில் நான்கு லட்சம் மக்கள் இருக்கிறோம், என்னிடம் யாருமே வந்து கருத்து கணிப்பு சம்பந்தமா பேசலையே அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு தொகுதியிலையும் நிச்சயமா ஒரு கேள்வி எழதான் செய்யும். ஏன்னா தொ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, தொகுதிக்கு ஆயிரம் பேர்கிட்ட நம்ம கருத்து கணிப்பு நடத்தினாலே ரெண்டு லட்சத்தை தாண்டி போயிடும். ஆனா இவங்க கருத்து கணிப்பு நடத்திய நபர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுவத்தஞ்சு தான் வருது. அப்ப இந்த இடத்துல தான் இந்த கணிப்பு சரியான கணிப்பாக இருக்குமா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. ஏன்னா கருத்து கணிப்பு அப்படின்ன உடனே அந்த கருத்து கணிப்பு தான் நூறு சதவீதம் உண்மையா இருக்கும், அதுவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் கருத்து கணிப்புகள் என்பது சில இடங்களில் கருத்து திணிப்புகளாக மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு என்பது அப்படி நாம் கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் அவர்கள் முன்னாள் மாணவர்கள், அவர்கள் பொதுவான முறையில் தான் இந்த கணிப்பை நடத்தியிருப்பார்கள் என்பது நமது நம்பிக்கை. பார்க்கலாம் எப்படி விவாதம் நமக்குள் வருகிறது என்று. எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு நபர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளார்கள். அதில் எண்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ஓரு சதவிகிதம் இந்துக்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். பத்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் விழுக்காடு நபர்கள் கிறிஸ்துவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவிகிதம் முஸ்லிம்கள் என்று குறிப்பிடுகின்றனர். இப்படி ஒட்டுமொத்தமாக எவ்வளவு நபர்களிடம் நாம் கணிப்பு நடத்தினோம், அதில் எந்தெந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை சதவீ சதவிகிதம் என்பதையும் குறிப்பிடுகின்றனர். ஏனென்றால் நமக்கு இன்னும் ஒரு கேள்வி கூட எழலாம். இதில் சாதி வாரியாகவும் இந்த நபர்களின் கணக்கு இருந்தால் இன்னும் தெளிவாக இருக்கும் என்று. ஏனென்றால் தமிழகம் என்றால் சாதியை தவிர்த்து நாம் எதையும் பேசவே முடியாது. இங்கு ஜாதி ரீதியான அரசியல் உண்டு. குறிப்பிட்ட சாதியினர் குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிப்பது இயல்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கும் கட்சிகளின் அந்த அமைப்பு சார்ந்த நபர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருந்தால் இங்கு களம் இப்படி வந்திருக்க வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் மாற்று நபர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருந்தால் ரிசல்ட் மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இப்படி ஏராளமான விமர்சனங்களுக்கு மத்தியில் தான் இந்த கருத்து கணிப்பையே நாம் பார்க்க வேண்டியுள்ளது. விமர்சனங்களை தவிர்த்து இங்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த கருத்து கணிப்பின்படி இரண்டாம் இடம் tvk கட்சிக்கு கிடைத்துள்ளது. அஇஅதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி இந்த வரிசையில் இல்லவே இல்லை. வேற என்னையா, நாலாவது இடம் அவங்க தானே, இது எப்பவும் நீங்க சொல்றது தானே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் கருத்து கணிப்புகள் என்பது அனைத்து தரப்பினரையும் வரிசைப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மத ரீதியாக தற்போது நடக்கும் இந்த தேர்தலில் வாக்கு என்பது வாக்காளர்கள் செலுத்துவதில்லை. முஸ்லிம் மதத்தில் இருப்பவர்கள் அஇஅதிமுகவுக்கும் வாக்களிப்பார்கள், தமிழக வெற்றி கழகத்திற்கும் வாக்களிப்பார்கள், அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிப்பார்கள். ஆனால் அவர்களது சதவிகிதம் இதில் குறைவாகவே காட்டப்பட்டுள்ளது. ஏழு புள்ளி எழுபத்தைந்து சதவிகிதம் தான் காட்டப்பட்டுள்ளது. இன்னும் அவர்களையும் பத்து விழுக்காடு பதினைந்து விழுக்காடு வரை கொண்டு வரலாம். அதே போன்று கிறித்துவர்கள் பத்து புள்ளி ஐம்பத்தைந்து சதவீதம் காட்டியுள்ளனர். அவர்களையும் பதினைந்து சதவிகிதம் வரை கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரும் பட்சத்தில் இந்த ரிசல்ட்டில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கும். ஏனென்றால் குறைவான எண்ணிக்கையில் அவர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது என்பது இவர்கள் கொடுத்துள்ள அந்த அறிக்கையின்படி நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் இந்த கருத்து கணிப்பில் tvk கட்சிக்கு இரண்டாவது இடம் என்பது கள நிலவரம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருவதால் வாக்கு வங்கி தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகரித்து கொண்டே செல்கிறது என்பதை இவர்களின் கணிப்பும் உண்மையாக்கியுள்ளது. ஏனென்றால் விஜய் அவர்களுக்கு ஆரம்பத்தில் இருபத்தி நான்கு சதவீதம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வாக்கு வங்கி உள்ளது என்று நாம் பலமுறை இங்கு பதிவு செய்துள்ளோம். தற்போது இரண்டாவது இடம் என்றால் நிச்சயமாக நாற்பது சதவிகிதம் வரை வாக்கு உயர்ந்திருக்கலாம் என்றே கணிக்கப்படுகிறது. tvk கட்சியின் ஆதரவு, மக்கள் ஆதரவு பெருகி கொண்டு போவதற்கான ஒரு விஷயத்தை இங்கு உறுதி செய்ய முடிகிறது. ஒரு புதிய கட்சி, இன்னும் சின்னம் கிடைக்கவில்லை, தன் தலைவர் மட்டுமே பிரதானமாக பார்க்கப்படுகிறார். அந்த கட்சியின் அடையாளம் தலைவர் விஜய் மட்டுமே. அந்த கட்சியின் நட்சத்திர பேச்சாளர் தலைவர் விஜய் மட்டுமே. அந்த கட்சியில் விமர்சிக்கப்படுபவரும் தலைவர் விஜய் மட்டுமே. இப்படி அனைத்துமே ஒரே முகமாக பார்க்கப்படுவதுதான் நம்மை பின்னோக்கி பார்க்க வைக்கிறது அரசியல் வரலாற்றில். ஏனென்றால் இதே சூழ்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. அதே சூழ்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறிஞர் அண்ணாவுக்கு இருந்தது. ஏனென்றால் அந்த கட்சியின் அடையாளம் அவர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா அவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளம். அப்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெருமளவில் யாரும் வெளியே தெரியவில்லை. அறிஞர் அண்ணா அவர்களின் பேச்சை வைத்து படிப்படியாக வாக்கு சதவிகிதத்தை அதிகரித்து ஆட்சியை பிடித்தார்கள். அதே போன்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும்.
அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று பெரிய அளவில் நட்சத்திர பேச்சாளர் என்று யாரும் வெளியே தெரியவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவரே அந்த கட்சியின் அடையாளம். அவர் உயிரோடு இருக்கும் வரை அதுதான் அங்கு நிலைமை. அதற்கு பின்பு, அவரின் மறைவுக்கு பின்பு ஏராளமான தலைவர்கள் வெளியே தெரிய ஆரம்பித்தனர். அதே போன்ற ஒரு நிலைதான் இன்று டிவிகே கட்சியிலும் உள்ளது. விஜய் அவர்கள் மட்டும்தான் அடையாளம். அவர்தான் நட்சத்திர பேச்சாளர், அவர்தான் விமர்சனத்துக்கு முக்கிய நபர். அப்படி சூழ்நிலையில் மக்கள் ஆதரவு பெருகி கொண்டே வருகிறது என்றால் அதுதான் உண்மையில் ஒரு கட்சியின் வளர்ச்சி, ஒரு கட்சியின் வளர்ச்சி. அதைத்தான் இந்த கல்லூரி மாணவர்களின் கருத்து கணிப்பு நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கிறது. ஏனெனில் நாம் சில நூறு நபர்களிடம் கள நிலவரம் இப்படி உள்ளது என்று கணிப்பது ஒரு விதம். ஆனால் பல முறை கருத்து கணிப்புகளை வெளியிட்ட இந்த மாணவர்களின் கருத்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஓர் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு நபர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது என்று பார்க்கும்போது நாம் சொல்லும் அந்த கள நிலவரத்தை விட இது தொண்ணூறு சதவிகிதம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் நிலையை இங்கு பிரதிபலிக்கிறது. இதன் இந்த கருத்து கணிப்பின் முடிவில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலில் இருக்கக்கூடிய வெற்றிடம் என்பது மக்கள் பார்க்கின்றனர். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான பணி, அந்த வெற்றிடத்தை சமன் செய்வதற்கான அந்த இடத்தில் தற்போது டிவிகே தலைவர் விஜய் அவர்களே ஒரு ஆப்ஷனாக நிற்கிறார். அந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் ஆதரவு டிவிகே கட்சியின் பக்கம் திரும்புகிறது. தற்போது நடந்த கள நிலவரம், தற்போதுள்ள கள நிலவரம், தற்போது நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின்படி டிவிகே கட்சிக்கு இரண்டாவது இடம் கிடைத்திருக்கிறது. இந்த இடம் இன்னும் தேர்தலுக்கு காலம் உள்ளது. அது மீண்டும் மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. மேலே ஏறுமா கீழே இறங்குமா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வலுவான நிலையில் உள்ளது. காங்கிரஸ் கட்சியில் உள்ளே சில தடுமாற்றங்கள் தென்பட்டாலும் அதை அவ்வப்போது சரி செய்யும் பணியும் நடந்து வருகிறது. இன்று தேசிய தலைவர் ஒருவர் வந்து கூட்டணி வலுவாக உள்ளது, நாங்கள் டிவிகேயுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை என்று உறுதி செய்கிறார். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர்கள் மாற்று அரசியலை விரும்புகின்றனர். ஆனால் இன்று ஒரு தேசிய தலைவர், காங்கிரசின் தேசிய தலைவர் வந்து கூட்டணியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் மிகவும் திடனாக உறுதியாக இருக்கிறோம் கூட்டணியில் என்று அறிக்கை வெளியிட்டால் வெளியிடுகிறார். அதன் மூலம் நாம் பார்ப்பது என்னவென்றால், ஒரு அரசியல் பார்வையாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி தற்போது வரை வலுவாகவே உள்ளது. அங்கு எந்த ஒரு மாற்றமும் நிகழ்வதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஆனால் தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் இதுதான் நிலை. இரண்டு சதவிகிதம் இந்த நிலை மாறலாம் என்பது நமது பார்வை. அந்த இரண்டு சதவிகிதம் அந்த நிலை மாறினால் அது டிவிகேக்கு சாதகமாக அமைய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக இதுவரை தனது கூட்டணி பலத்தை இன்னும் உறுதி செய்யவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை தான் சென்று கொண்டிருக்கிறது. டிவிகே கட்சிக்கு நாம் கூறியது போல கட்சியின் அடையாளம், கட்சியின் முகவரி அனைத்துமே விஜய் அவர்கள்தான். வேறு யாரும் அங்கு கோலோச்ச முடியாது. இந்த நிலையில் அஇஅதிமுகவின் கூட்டணி பலம் அடைந்தால், உட்கட்சி பூசல் மறைந்தால் அவர்களின் நிலையில் ஏற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இந்த கருத்து கணிப்பு அப்போது மாறும். இந்த கருத்து கணிப்பு இன்றைய நிலையை குறிப்பிடுகிறது. ஆனால் சூழ்நிலை மாறுவதற்கான வாய்ப்புகளும் ஏராளமாக உள்ளன. இதுவே நிரந்தரம், இந்த கணிப்பு தான் உறுதி, இதுதான் தேர்தலில் பிரதிபலிக்கும் என்று யாரும் உறுதி கொடுக்க முடியாது. இதுதான் நூறு சதவீதம் என்று சொல்ல முடியாது.
கள நிலவரம் மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஏனென்றால் தொடர்ந்து அஇஅதிமுகவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசிகள் ஜே சி டி பிரபாகர் தொடர்ந்து பலர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் கூற்றுக்கு ஏற்ப தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இன்று ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த நேர்காணல் பேட்டியில் கூட எந்த ஒரு முடிவும் திடமாக அறிவிக்கவில்லை திரு ஓபிஎஸ் அவர்கள். அப்படியானால் ஓபிஎஸ் அவர்கள் என்ற ஒரு ஆப்ஷன் தனியாக உள்ளது. அஇஅதிமுகவின் ஒரு முகம் அவரும். அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்? டிடிவி தினகரன் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்? இதை வைத்து நிலை மாறுவதற்காக வாய்ப்பு அதிகம் உள்ளது. இன்று ஓபிஎஸ் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே அவர் அருகில் இருக்கும் ஒரு ஆதரவாளர், நம்ம கட்சியை விட்டு போறவங்களாம் உண்மையான கட்சிக்காரங்களே இல்லைங்க என்று பதிவு செய்தவுடன் திரு ஓபிஎஸ் அவர்கள் ம் அப்படி சொல்லக்கூடாது, யாரையும் அப்படி பேசக்கூடாதுன்னு அவரை கண்டிச்சார். ஏன்னா போறவங்க எல்லாரும் குற்றவாளிகளும் இல்லை, இருக்கிறவங்க எல்லாரும் உண்மையானவங்களும் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் இன்னைக்கு பார்க்க முடியுது அரசியலை பொறுத்தவரை. இன்று வரை இங்கு துதி பாடுபவர்கள் நாளை வேறு ஒரு அணியில் சென்று துதி பாடுகிறார்கள். இப்படி கள நிலவரம் அவ்வப்போது தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் லயோலா கல்லி முன்னாள் மாணவர்கள் வெளியிட்டுள்ள அந்த கருத்து கணிப்பு எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு நபர்களிடம் எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்பு, அந்த சர்வேயின்படி தற்போது இன்றைய நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராவதற்கு வாய்ப்பு உள்ளது என்ற கருத்து வெளியிட்டுள்ளனர். இரண்டாம் இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் அஇஅதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடித்திருக்கிறார். நான்காவது இடத்தில் சொல்லவே வேண்டாம், அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கிறார்.
இந்த நிலையில் மாற்றத்தை நிச்சயம் மாறும். மீண்டும் வேறு கருத்து கணிப்புகள் நிச்சயம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். தேர்தல் வரும் வரை, மக்கள் தேர்வு எழுதும் வரை. நாம் நேற்று சொ கூறியது போல மக்களுக்கு முன்னாடி இருக்கிற சாய்ஸு நாலு சாய்ஸ் இருக்குன்னு நேற்று பேசணும். அந்த நாலு சாய்ஸ், அந்த ஒன் வேர்டில் மக்கள் யாரை டிக் பண்ண போகிறாங்க, தங்களை ஆளக்கூடிய தலைவரா அப்படிங்கிறத பற்றி பேசணும். நம்ம பேசும்போது கூட முதல் இடத்தில் அண்ணா ஸ்டாலின் அவர்கள் தான் இருந்தார். இரண்டாவது இடத்தில் எடப்பாடியார் இருந்தார். மூன்றாவது இடத்தில் tvk தலைவர் விஜய் இருந்தார். மூ நான்காவது இடத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்தார். ஆனால் இது நேற்றைய நிலை நான் சொல்வது. ஆனால் இன்றைய நிலை, இன்றைய இன்று வெளிவந்த அந்த கருத்து கணிப்பின்படி பார்த்தால் நிலை மாறி இருக்கிறது. முதலிடத்தில் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே தக்க வைத்துள்ளார். இரண்டாவது இடம் மாறிவிட்டது. மூன்றாவது இருந்த நபர் இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டார். இரண்டாவது இடத்தில் இருந்தவர் மூன்றாவது இடத்திற்கு சென்றிருக்கிறார். இது போன்ற கருத்து கணிப்புகள் தேர்தல் வரை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் மக்களின் மனநிலையில் அவ்வப்போது மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. தை பொங்கலுக்கு முதலமைச்சர் பணம் கொடுப்பாரா, பொங்கல் பரிசு பணம் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு செய்திகளில் தொடர்ந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. அது மக்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது. அதே நேரத்தை அதை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கள நிலவரத்தை அந்த இது அந்த செய்தி மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சென்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லைங்கிற விமர்சனம் இப்படி ஏராளமானது நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு பார்த்தா அரசு ஊழியர்களுக்கு அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, இது ப்ளஸ்ஸு. இப்படி நிலைமைகள் வந்து அவ்வப்போது மாறிக்கிட்டே இருக்குதுங்க. அதே நேரத்தில் எதிர் தரப்பினருக்கு tvk, admk, நாம் தமிழர் கட்சி இந்த மூணு பேருமே மக்களுக்கு என்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏற்கனவே விஜய் சொல்லிட்டாரு, இலவசங்கிற வார்த்தையை நான் தூக்கிடுறேன் அகராதியில இருந்து, இலவசம் அப்படிங்கிற பேச்சே நம்மக்கிட்ட இல்லை, ஏன்னா இது மக்களோட பணம் மக்களுக்கு தான் அப்படிங்கிற நிலையில அவர் இருக்கிறாரு. ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தை மூவாயிரமா அறிவிக்கலாமா அப்படின்னு அவங்களோட தேர்தல் பணிக்குழுல ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குது. அப்ப அந்த மாதிரி தகவல்களை தேர்தல் வாக்குறுதிகளில் வரும்போது அது களத்தை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர் எப்பவுமே நடக்கக்கூடிய யதார்த்தமான அரசியலை மட்டும்தான் பேசக்கூடியவர். நான் அப்படி ஆக்கிடுவேன் இப்படி ஆக்கிடுவேன் அப்படிலாம் அவர் பேசுறது கிடையாது. என்னைய பிடிச்சிருந்தா நீ ஓட்டு போடு, இல்லைன்னா போப்பா போய்கிட்டே இரு, தேவையில்லை அப்படின்னுட்டு போகக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு அரசியல்வாதி. இந்த சூழ்நிலை இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. நாளைக்கே கூட வேறு ஒரு கருத்து கணிப்பு வரலாம். அந்த கருத்து கணிப்புல இந்த நிலை மாறி இருக்கலாம். அப்ப கருத்து கணிப்புகள் என்பது ஒரு நம்ம அதை நூறு சதவிகிதம் அதை வந்து இதுதான் உண்மைன்னு யாருமே ஏற்றுக்கிட மாட்டாங்க. நிச்சயம் இந்த முன்னாள் மாணவர்கள் எடுத்த அந்த கருத்து கணிப்புல ஏராளமான விமர்சனங்கள் இருக்கும். அவங்க இவங்கப்பா இவங்க அப்படித்தான்ப்பா எடுப்பாங்க, இவங்க எடுத்தாங்கன்னா இப்படித்தான் நடக்கும், இதுக்கு முந்தையே இவங்க பல முறை இப்படித்தான் எடுத்து அதெல்லாம் ஒன்றும் இவங்க கருத்து கணிப்புலாம் நடைமுறையில் நடக்கலை, இப்படியெல்லாம் ஏராளமான விமர்சனங்கள் உண்டு. சிலர் சொல்லுவாங்க, நான் இந்த ஊர்லேயே தான் இருக்கிறேன், எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒருத்தன் கூட என்கிட்ட வந்து கருத்து கணிப்புன்னு வந்து நின்னதே கிடையாது, பிற இவங்க யாரை போய் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் உண்டு. இப்படி எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதில் இருக்கக்கூடிய சில நம்ப தகுந்த சில விஷயங்களை தான் நம்மளால் இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ள முடியும். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை கடந்து போகலாம் நாம். அப்படித்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரை இது போன்ற அரசியல் டீ காரம் காப்பி மாதிரி அப்பைக்கப்ப கடைக்கு போய் சுட சுட டீ குடிக்கிற மாதிரி இந்த செய்திகளும் சுட சுட அவ்வப்போது கிடைத்து கொண்டே இருக்கும். இதனால் நமக்கு சில தகவல்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால மீண்டும் ஒரு புதிய தகவல் கிடைக்கும் வரை உங்களுடன் கூடிய கமெண்ட்ஸை பார்த்துடலாம். எஸ் செந்தில்குமார், நாம் தமிழர் கட்சி will come to number two or number one. T V K will definitely not come to first two place.
அம்மா வந்துருச்சு. அம்மா வந்துருச்சு.
சரி சரி இப்போ வரேன். Please call me, I will do, otherwise call me, just give opportunity.
தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி, அதை பேச தப்பில்லை. tvk ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. இத டூல்ஸ். நன்றி, வணக்கம். நாளை ஒரு புதிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரம்மநாயகம்.